இன்றைக்கி வீடியோவில் வந்து ஈஸியாக லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி நிறைய கட்டிங் போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க ஈஸியாக பார்த்து புரிஞ்சுக்கிறங்க. இப்போ அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம் வாங்க. நான் ப்ளவுஸும் டேப்பும் போட்டு உங்களுக்கு நான் அளவு எடுத்து காமிக்கிறேன். இப்போ அதை எப்படி கட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம எப்பவும் மாதிரி லைனிங் கட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. நம்ம கடையில் எடுக்கும்போதே ரெண்டாக தான் மடிஞ்சு வரும். அதில் வந்து இப்போ இதை வந்து நாலாக வந்து கட் பண்ணிக்கலாம். அது சாரி நாலாக வந்து மடிச்சுக்குவோம். முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிக்கிடுவோம். நல்லா சுருக்கம் இல்லாமல் அயன் பண்ணிக்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அயன் பண்ணிட்டு கட் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே அயன் பண்ணிடுவேன். அயன் பண்ணிட்டு கட் பண்ணோம்னா அந்த சுருக்கமே வராது. இப்போ ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு மடிக்கிறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க அளவு வந்து. இப்போ ப்ளவுஸ் வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக சுருக்கம் எதுவும் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து நீட்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. இந்த ம இந்த மடிப்பு வந்து இருக்கும். அந்த மடிப்பை வந்து கரெக்டாக அந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கினா தான் வந்து அளவு வந்து கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் மேலே சரி பண்ணிக்கிறோங்க. கீழே வந்து அளவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து அளவு பார்த்துட்டு இந்த அளவுக்கு வந்து அதுக்கப்புறம் இங்கே வந்து இழுத்துக்கிறோங்க. இப்படி பார்த்தீங்கன்னா தான் வந்து ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு ஏற்ற இறக்கம் எதுவும் வராது. அளவும் வந்து கரெக்டாக வர்ற மாதிரி இருக்கும். இங்கேயும் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இது வந்து ப்ளவுஸோட அளவு. இது வந்து தையல் தையலுக்குள்ளது ஒரு அரை இன்ச்சு அளவு. அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த அளவும் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இது வந்து ஆம்கோல் வந்து ஜாயிண்ட் வரும் இதுக்கு இந்த ப்ளவுஸ்க்கு வந்து. ஏன்னா லாஸ்ட் வந்து எஜ்ஜில் வருது பாருங்கள். லாஸ்ட்டு தையல்லே வந்து வெளியில் வெளியில தான் தையலே வருது. அதனால் கரெக்டாக இப்படியே வந்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அந்த ப்ளவுஸோட அளவு எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ ப்ளவுஸ் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இதுதான் ஆம்கோல் அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அரை இன்ச்சு இருக்கிற அந்த இதையும் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அரை இன்ச்சு எடுத்துருக்கதையும். இப்போ அந்த மேலேருந்து நீங்கள் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ ஆம்கோல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இறக்கம் சுற்றளவு நாலு இன்ச்சு இருக்குது. நமக்கு நாலு தேவையில்லை, கரெக்டாக மூன்றரை வைங்க. அந்த மேலே எடுத்துருக்க அளவுலேருந்து கரெக்டாக அப்படியே மார்க் பண்ணி அதை கொண்டு வந்து சேர்த்துருங்க.
இது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஜாயின் போட்டே ஆகணும். ஏன்னா இந்த இடத்துல மாத்திரம்தான் தையலுக்கு இருக்குது, இங்கே வந்து தையல் கிடையாது. இப்போ ரெண்டு இன்ச்சுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் கை குடஞ்சி விட்டுறதுக்கான வளைவு வந்து இதில் கொண்டு வந்து அப்படியே சேர்த்துருங்க. இப்போ அந்த அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. கரெக்டாக எட்டரை இன்ச்சு இருக்குது. எட்டரை வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்கணும். நமக்கு வந்து அப்போ ஒம்போதரை இன்ச்சு வந்து தேவைப்படுது. அப்போ அதுக்கு வந்து ஒம்போதரை இன்ச்சுக்கு தேவைன்னா நம்ம வந்து ரெண்டு பிட்டு வந்து போடணும். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். நான் அதுக்குள்ளே பிட்டு வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இது இப்படியே வந்து சென்ட்ரு வந்து கட் பண்ணிடுங்க. இதையும் வந்து கரெக்டாக தையலுக்கு போட்டிருக்க அளவையும் வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இது அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இது நமக்கு வந்து இதில் வந்து சிசர் கட் போட முடியாது, ஜாயின் போட்டு தான் கரெக்டாக பார்க்க முடியும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. இது வந்து வச்சு திருப்புறதுக்கான அளவு, அதாவது நீங்கள் எவ்வளோ வச்சு திருப்புவீங்களோ கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா மார்க் பண்ணிக்கிறோங்க. ஒரு முக்கால் இன்ச்சு அரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதையும் வந்து கரெக்டாக ப்ளவுஸ் வந்து மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக இந்த அளவெல்லாம் எந்த அளவும் மாறிடாமல். இது ப்ளவுஸோட மொத்த அளவு. இது வந்து தையலுக்குள்ள அளவு. இது வந்து டாட் பிடிக்கிறதுக்கான அளவு. ஆல்ரெடி அவங்க துணி வந்து கம்மியாக இருக்குன்னாங்க, ரெண்டு தையல் தான் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதனால் தையல் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து விடணும். இப்போ ப்ளவுஸோட இறக்கத்தை வந்து பார்த்துக்குவோம். நீங்கள் டேப்பை போட்டே பார்த்துக்கிறங்க ப்ளவுஸோட அளவு வந்து இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இந்த ஷோல்டரை கரெக்டாக விரிச்சுக்கிறங்க. இந்த டாட் பாயிண்ட்டை இழுத்துக்கிறங்க. அப்போ தான் வந்து அளவு பார்க்க கரெக்டாக வரும். நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து கரெக்டாக மேலே வந்து இழுத்துக்கிறங்க. அங்கே கரெக்டாக வந்து மார்க் பண்ணிடுங்க. நீங்கள் டேப்பு போட்டு அதை வந்து அளவு எடுத்துக்கிறங்க, எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு. அப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். பதினஞ்சில் இருக்குது. பதினஞ்சு வந்து ப்ளவுஸோட உயரம், அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ள உயரம். அதை வந்து கணக்கு பண்ணிக்கிறேங்க. ரெண்டரை இன்ச்சு வந்து நான் கழுத்து வைப்பேன் எப்போவுமே. இது வந்து மூன்றரை வைக்கிறேன். உங்களுக்கு வந்து மூணு இன்ச்சு தைச்சதுக்கப்புறம் வரும். இப்போ மடிச்சுக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து ரெண்டு பா இது வந்து பா கழுத்து இருக்குது. அந்த பா ரெண்டையும் ஒன்று சேர்த்துக்கிறங்க. தான் சென்ட்ரு. இந்த டாட் பாயிண்ட் ரெண்டையும் ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இதை அப்படியே கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து இப்போ நீங்கள் க ப்ளவுஸை வந்து அதை டேப்பை போட்டு எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது மேலே நம்ம ஸோ இதில் எடுத்தோமே ரெண்டரை இன்ச்சு அதுலேருந்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து பத்து இருக்குது. நமக்கு வந்து ஒம்பது இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். தச்சு திருப்பும்போது அரை இன்ச்சு இறங்கும்.
இப்போ இது இது பார்த்துக்கிறங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கதை வச்சு ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து, அதாவது மேல் உயரம் கீழே எடுக்கிறது, இந்த இடுப்பு சுற்றளவுலேருந்து இதை இங்கே இதை வந்து திருப்பினீங்கன்னா மேலே அரை இன்ச்சு ஏறும். அதனால் அதை கணக்கு பண்ணிக்கிறங்க. அதை கணக்கு பண்ணி இப்போ நம்ம சுற்றளவு பார்த்துருக்கோமே அதுலேருந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறங்க எவ்வளோ ஆம்கோல் அகலம் வந்திருக்கு அப்படின்னு. மேலேருந்து இறக்கம் கரெக்டாக ஆறரை இன்ச்சு இருக்குது. அந்த ஆறரை இன்ச்சுக்கு வந்து அப்படியே வந்து லென்த்தாக மார்க் பண்ணிக்கிறங்க. இதுதான் வந்து ப்ளவுஸோட ஃபுல் சுற்றளவு. நான் எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்காண்டி விட்டுருக்கேன் இந்த அளவு வந்து. இப்போ நம்ம எடுத்திருக்க ஆறரை இன்ச்சுக்கு வந்து அதை நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இந்த பக்கத்தில் வந்து ரெண்டு மார்க் பண்ணிக்கிறங்க பண்ணிக்கிறங்க. இதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ இதை வந்து அப்படியே கரெக்டாக மேலேருந்து கொண்டு வந்து அதை அப்படியே அதில் வளைச்சி கொண்டு வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு உள்வாங்கியே வளைச்சிக்கிறங்க. மார்க்கிங் தெரியலைன்னு ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க. நான் அதனால வந்து நல்லா திக்காக மார்க் பண்ணுறேன். இது வந்து பார்க்கறது, அதனால ரவுண்டு போட தேவையில்லை. எட்டரை இன்ச்சு வந்து கரெக்டாக ஆம்கோல் இருந்தது. இப்போ நீங்கள் தையலை விட்டுருங்க, அந்த அரை இன்ச்சியை வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அதிலேருந்து கரெக்டாக கணக்கு பண்ணி அதை இழுத்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இங்கேருந்து நான் எடுத்திருக்க அளவு கரெக்டாக வந்திருக்கு. இப்போ அதே அளவு நமக்கு வந்து அதில் வந்திருக்கா அப்படிங்கிறத டேப்பு போட்டு அந்த அரை இன்ச்சியை விட்டுருங்க. கரெக்டாக ஒம்போதரை இன்ச்சு. அப்போ நமக்கு வந்து ஒம்போதரை இன்ச்சு வைக்கணும். ஒம்போதரை இன்ச்சு வச்சோம்னா தான் கரெக்டாக வரும். இப்போ அவ்வளவுதான் இதோட அளவு. இந்த டாட் பாயிண்ட் வந்து இது சென்ட்ரு கணக்கு பண்ணிக்கிறோங்க. இது வந்து கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. ஒவ்வொரு இன்ச்சு, அதாவது அரை அரை இன்ச்சு கணக்கு வந்து லென்த் வந்து நீங்கள் பிடிக்கிறத பொறுத்து இருக்குது. நான் வந்து மூணு மூன்றரை கூட பிடிப்பேன். அது இதில் வந்து நான் சொல்கிறது இதில் வந்து அளவே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து இதை பார்த்துக்கிறங்க. ப்ளவுஸில் வந்து ஒவ்வொருத்த ப்ளவுஸ் எவ்வளோ இருக்குது, இடுப்பு அகலம், அதாவது சுற்றளவு நிறைய வர்றவங்களும் இருக்காங்க, கம்மியாக இருக்கிறதும் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அதை கணக்கு பண்ணிக்கிட்டு தான் கண்டிப்பாக வந்து பிடிக்கணும். அதனால் ஒவ்வொருத்தருக்கு இடுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படிங்கும்போது கால் இன்ச்சு பிடிக்கிற மாதிரி வரும், சாரி அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு பிடிக்கிற மாதிரி வரும். ரொம்ப இடுப்பு வந்து சுற்றளவு பெருசாக இருந்ததுன்னா ரொம்ப கம்மியாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ இதை கணக்கு பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் எவ்வளோ வருது அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. இப்போ அவ்வளோதான், பின்பா வந்து வரைஞ்சாச்சு. இதை அப்படியே கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த பத்து இன்ச்சு எடுத்ததை பத்து கட் பண்ணாதீங்க, ஒம்போதரை கட் பண்ணுங்கள். நம்ம தச்சு திருப்பும்போது அரை இன்ச்சு கீழே இறங்கிரும்.
நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது தான், எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணுறதுல தப்பு இல்லை. இருந்ததுன்னா கடைசியில் வந்து கரைச்சி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணிடுங்க. ஆம்கோல் அளவையும் வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ ஆம்கோல் ஜாயிண்ட் நான் வந்து எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் நல்லா இழுத்து கொடுக்குற மாதிரி கிராஸில் வந்து போட்டுக்கிறோங்க. அதை வந்து இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க. இழுத்திங்கன்னா லப்பர் மாதிரி வந்து இழுக்கணும். இப்போ இதை வந்து போட்டுக்கலாம். நல்லாவே கிராஸ் போட்டுக்கிறோங்க, லைட்டாகலாம் போட வேணாம். நம்ம டாட் பிடிக்கிறது ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் நார்மலாக டாட் பிடிச்சிக்கிட்டோம்னா கரெக்டாக வரும். உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து முன்கழுத்து வந்து ஆறரை இன்ச்சு, அந்த ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். நான் அதையும் இப்போ வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இருக்குல்ல, இந்த ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ணிக்கிறேங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. தையல் மடிஞ்சிருக்கு, அதுலேருந்து அதை அப்படியே வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க. வளைச்சி கரெக்டாக நம்ம எடுத்துருக்க ஆறரை இன்ச்சு வருதா அப்படின்னு கரெக்டாக இருக்குது. அந்த ஆறரை அந்த ஆறரைலேருந்து அப்படியே ஃபுல்லாக மார்க் பண்ணிடுங்க. ரெகுலராக தச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கரெக்டாக வந்து அளவெல்லாம் ப்ளவுஸில் பார்த்தாலே இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியும். அதுவும் இந்த கஸ்டமரில் வந்து ரெகுலராக தைக்கிறவங்க, அதனால் அவங்களோட அளவெல்லாம் நமக்கு வந்து கரெக்டாக தெரியும். இப்போ இதை எடுத்துடலாம். இதை மாத்திரம் கரெக்ட் ஒரு கால் இன்ச்சு வந்து உள்ள ரொம்ப குடஞ்சி விட்ட வேணாம், லைட்டாக குடஞ்சி விட்டோம்னா போதும். இப்போ முன்கழுத்து இதை மார்க் பண்ணதுலேருந்து அப்படியே ரவுண்ட் போட்டுருங்க. இப்போ இதை வந்து நமக்கு வந்து இந்த டாட் பாயிண்ட்டு ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. தையலோடு சேர்த்து வச்சுக்கிறோங்க. இப்போ இங்கே வந்து அதை வந்து இங்கே வந்து அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ வந்து உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. சும்மா எழுதி எழுதி பார்க்குறதெல்லாம் வந்து அவ்வளோவா உங்களுக்கு வந்து வராது. இவங்களுக்கு வந்து முன்னாடி கொஞ்சம் இறக்கம் ஜாஸ்தி, அதனால் பதினாலரை இன்ச்சு வச்சுருக்கேன். பதினாலரை இருக்குது. இந்த பதினாலரைக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க நேராக. இவங்களுக்கு வந்து கப் சைஸ் பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இறக்கம் வந்து ஜாஸ்தி தான் வரும். இல்லைன்னா மேலே தூக்கிட்டு ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இறக்கிடுங்க. இவங்களுக்கு ரெண்டு இன்ச்சு வைங்க போதும். முடிஞ்சால் ஒன்றையே வைக்கலாம். இந்த மாதிரி இறக்கத்துக்கு வந்து இந்த பக்கம் ரெண்டு, இப்போ இதில் வந்து நாலு இன்ச்சு டாட் பாயிண்ட் எடுத்துக்கிறோங்க. அந்த நாலு இன்ச்சுக்கு வந்து அதை வந்து கரெக்டாக அப்படியே கிராஸாக வந்து கோடு போட்டுருங்க. இப்போ இதை நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டாட் பாயிண்ட் வந்து நான் அளந்து காமிக்கிறேன்.
நல்ல ரவுண்டு வந்து உள்ளார வந்து குடஞ்சி வெட்டிடுங்க கட் பண்ணும்போது. இப்போ அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணியாச்சு. இப்படியே மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக சென்ட்ரு வந்து எங்கே மடிச்சிருக்கோ அந்த அளவு உங்களுக்கு அதிலே வந்துடும். இப்போ இதில் வந்து ஒன்றரை இன்ச்சு இதை மடித்ததுக்கப்புறம் கரெக்டாக ஒன்றரை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த ஒன்றையிலேருந்து மூன்றரை இன்ச்சு லென்த் வந்து, அதாவது ப்ளவுஸ் வந்து அவங்களோட ப்ளவுஸ் வந்து பார்த்துக்கிறோங்க. இதில் வந்து மூன்றரை இன்ச்சு, இதை வந்து ரெண்டு தான் மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை அப்படியே மடித்து போட்டு உங்களுக்கு லென்த் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து சென்ட்ரு, இந்த ரெண்டு இதுக்கும் வந்து சென்ட்ரு வந்து மடிச்சுக்கிறோங்க. இதை பார்த்துட்டு எவ்வளோ இருக்குது அப்படி இந்த சென்ட்ரு பார்த்துட்டு இது வந்து லென்த் எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸில் அவங்களோட ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நான் மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். இது வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சு. இப்போ வந்து சென்ட்ரு ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இது வந்து நான் உங்களுக்கு சும்மா அளவு தான் காமிக்கிறேன். இப்போ இது வந்து ஒவ்வொரு இன்ச்சு வந்து கணக்கு வரணும். இப்போ இந்த சென்ட்ரு கரெக்டாக நம்ம ஆம்கோல் எங்கே வரைஞ்சிருக்கோமோ அதே அளவு தான். இந்த பக்கமும் வந்து உங்களுக்கு கால் கால் இன்ச்சு இருந்தால் போதும். இந்த நெட்டு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுக்கு வந்து மூணுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இன்ச்சு வந்து அளவு வரணும். அதாவது வந்து வித்தியாசம் அவ்வளோதான் இதுக்குள்ளது. இந்த இதுக்கு ஒரு இன்ச்சு, இந்த இதுக்கு இந்த கேப்பில் வந்து ஒவ்வொரு இன்ச்சு வந்து கேப் வரணும். ரொம்ப பக்கத்தில் கொண்டு வந்துட்டிங்கன்னா ஷார்ப் ஆயிரும். இப்போ இதுதான் டாட் பாயிண்ட்டுக்குள்ளது. இப்போ நான் எடுத்திருக்கேன்ல இந்த இதுதான் வந்து இதுக்குள்ள அளவு. இப்போ இதை அப்படியே பிடிச்சிடலாம். தெரியாதவங்களா இருந்தால் நீங்கள் இங்கே ஒரு டா இது வந்து கட் பண்ணி நீங்கள் தைக்க கொடுத்துட்டீங்க, அப்படி வெட்டி கொடுத்துருக்கீங்கன்னா அங்கே இங்கே கரெக்டாக சிசர் கட் போட்டு கொடுத்துருங்க. இப்போ முன்பாகம் வெட்டியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஸ்லீவுக்குள்ளே ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து கை இந்த அளவுக்கு இருக்குது. நான் அந்த ஆம்கோல் கட் பண்ணது இந்த இருக்குது பாருங்கள், ரெண்டு அதாவது ரெண்டு பீஸ் இருக்கும் இந்த கரையோட. இந்த இந்த பகுதியை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதை வந்து நாலாக வந்து மடிச்சுக்கிறோங்க. நாலாக மடிச்சுக்கிட்டு ஊட வந்து கட் பண்ணிடுங்க. இந்த இருக்குல்ல உங்களுக்கு. இப்போ கை வந்து நான் வச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு தைக்கிற கை அளவு கரெக்டாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த அளவுக்கு வந்து நமக்கு துணி தேவைப்படும் ஆம்கோல் அளவுக்கு. இப்போ இந்த அளவு வந்து இதில் வந்து கரெக்டாக நம்ம போடணும். இதுக்கு தான் வந்து இந்த ஜாயிண்ட்டு நமக்கு வந்து இங்கே அளவு கரெக்டாக இருக்குது. நமக்கு வந்து இந்த அளவுக்கு தான் தேவையில்லை. இது ச துணி கிடையாது. இது கரெக்டாக கிராஸாக வந்து இது இப்போ மூணு தையல் போடுறதுக்கு நம்ம துணி ஜாயிண்ட் வந்து இந்த ஜாயிண்ட்டை வந்து எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ நான் அதை வந்து பாருங்கள், அரை இன்ச்சு தையலுக்கு அதை விட்டுருங்க. மேலே அதுலேருந்து அப்படியே கணக்கு பண்ணி இதை கொண்டு வாங்க. கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் வெட்டி இருக்கிற அளவு வந்து எக்ஸ்ட்ரா உள்ள தையலுக்கு வந்து நம்ம போட்டு தான் ஆகணும். இந்த ஆம்கோல் வந்து போடணும். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ நான் பட்டி கட் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ரெண்டு பட்டியாகவுமே போடலாம் தாராளமாக. வச்சு அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்குவோம். இதை எடுத்துருங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள துணி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ பட்டியை வந்து நான் அளவு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. எப்போவுமே வளையம் பக்கம் வந்து எடுங்க. அதுதான் ஒரு இன்ச்சு வெளியில் த தச்சு திருப்பும்போது எக்ஸ்ட்ரா வரும். அளவு கரெக்டாக இருக்குது. நமக்கு வந்து இதில் வந்து ஒரு பிட்டு வந்து ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். ஏன்னா வந்து இது தையலோடு இருக்க உங்கள் துணி வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு நான் தைக்கும்போது போட்டுக்கிறேன். நான் அளவு வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த இதில் வந்து எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்னு லென்த்து மாத்திரம் போட்டுக்கிறேன். நான் பட்டியோட அகலம் வந்து காமிக்கிறேன். இங்கே வந்து மூணு இருக்குது, சென்ட்ரு ரெண்டரை, இந்த பக்கமும் மூணு இருக்குது. அப்போ இந்த அளவு வந்து நீங்கள் பார்த்துக்கிறங்க. மேலே வந்து தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுருங்க. இந்த அரை இன்ச்சிலேருந்து மூணு, இங்கே ஒரு அரை இன்ச்சு எடுத்துருங்க. அப்போ மொத்தத்தில் வந்து மேலே அரை இன்ச்சு விட்டுட்டீங்க. இந்த பக்கம் வந்து மூ மூணுலேருந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டீங்க. மொத்தம் அப்போ நாலரை இன்ச்சு கணக்கு வந்திருக்கு. இந்த சென்ட்ரு கணக்கு பண்ணிக்கிறங்க. ரெண்டரைன்னா அந்த அரை இன்ச்சு மேலே விட்டுருங்க அந்த தையலுக்கு. இந்த ரெண்டரை போக மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ இதெல்லாம் வந்து தையலுக்கு உள்ளது. அதே மாதிரி இந்த பக்கமும் இது வந்து நம்ம தைக்கிறதுக்கான அளவு அரை இன்ச்சு மேலே வந்து அரை இன்ச்சு எடுத்துருங்க. இப்போ இங்கேயும் வந்து மூணு, இந்த மூணு போக அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இதை வந்து அப்படியே வந்து நமக்கு வந்து வச்சு திருப்பிடலாம். உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன். அவ்வளோதான் பட்டியோட அளவு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா துணி வேணும்னு சொன்னால் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த இதுவும் வந்து தையலுக்குள்ளே போயிடும். இந்த பட்டி அளவு கரெக்டாக வந்துடும் நமக்கு. இப்போ எவ்வளோ ஈஸியாக லைனிங் ப்ளவுஸ் வெட்டுறது அப்படிங்கிறது வந்து நான் அந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து நான் வந்து கட் பண்ணது வந்து லைனிங் கிளாத்து. நான் வந்து மெயின் பீஸ் போட்டு கட் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் வந்து இதில் வந்து காமிச்சிருக்கேன். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து இன்னும் ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். அதாவது மெயின் பீஸை ஜாஸ்தியாக வச்சு லைனிங் அளவு கரெக்டாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். ஒவ்வொரு வீடியோவும் போடுற வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஒன்று ஒன்று கற்றுக்கலாம். எல்லா டெய்லர்கிட்டையும் இருந்து ஒவ்வொரு இது வந்து கற்றுக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருந்துருச்சுன்னா அதே மெத்தட்லேயே கட் பண்ணுங்கள். புதுசாக எதையும் பார்த்து கற்றுக்காதீங்க. ப்ளவுஸில் வந்து ஆல்ட்ரு வந்துடும். அதனால நமக்கு என்ன தெரியுமோ அதை மாத்திரம் கரெக்டாக தெரியாதது வந்து இந்த இது மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன அளவு தெரியுதோ அதை அப்படியே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறதும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.